ராஜ்யசபா எம்பி ஆகிறாரா அதிமுக பேச்சாளர் நடிகை விந்தியா அப்போ அண்ணாமலைக்கு பதவி இல்லையா தமிழக மாநிலங்களவை தேர்தல் வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் நிலையில் அதிமுக சார்பில் நடிகை விந்தியா இன்பதுரை ஆகிய இருவரில் ஒருவருக்கு சீட் வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது தமிழகத்தில் அன்புமணி ராமதாஸ் தேமுசா சண்முகம் சந்திரசேகரன் மற்றும் முகமது அப்துல்லா வில்சன் வைகோ ஆகிய ஆறு பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைய போகிறது காலியாக உள்ள ஆறு எம்பி பதவிகளுக்கான தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் நான்கு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது ஜூன் இரண்டாம் தேதி வேட்புமனுக்களை தாக்கல் செய்யலாம் ஜூன் ஒன்பதாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளாகும் ஜூன் தேதி வேட்புமனுக்கள் பரிசீலனை செய்யப்படும் ஜூன் பனிரெண்டாம் தேதி வேட்புமனுக்களை வாபஸ் பெறலாம் மொத்தம் ஆறு சீட்டுகளில் அதிமுக திமுகவுக்கு எத்தனை என்பதை பார்க்கலாம் ஒரு எம்பி தேர்வு செய்ய முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஆதரவு தேவை அவர்கள் ஒரே கட்சியாக இருக்கலாம் இல்லாவிட்டால் கூட்டணி கட்சியினராகவும் இருக்கலாம் அந்த வகையில் தமிழக சட்டசபையில் திமுகவின் பலம் நூற்றி முப்பத்தி மூன்றாக உள்ளது காங்கிரஸ் பதினேழு வி சிக்கா நான்கு சிபிஐ சிபிஎம் தலா இரண்டு உள்ளன எனவே திமுகவுக்கு கூட்டணி கட்சியினர் ஆதரவு கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நாலு ராஜ்யசபா சீட்டுகள் கிடைக்கும் அந்த நாலு பேரில் வில்சன் அப்துல்லா கமல்ஹாசன் ஆகியோர் கொடுக்கப்படும் என்று தெரிகிறது மேலும் ஒரு சீட் தேமுசாவை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்படும் என்கிறார்கள் இந்த ஒரு சீட்டை தான் காங்கிரஸ் பெற முயற்சிக்கிறது இது ஒரு புறம் இருக்க அதிமுகவை எடுத்துக்கொண்டால் அவர்களது சட்டசபை பலம் அறுபத்தி ஆறாக உள்ளது இரு எம்பி பதவிகளுக்கு அறுபத்தெட்டு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை பாஜகவுக்கு நான்கு பாமகவுக்கு நான்கு எம்எல்ஏக்களும் இருக்கிறார்கள் ஒரு எம்பி பதவி உறுதியாகிவிட்ட நிலையில் இன்னொரு எம்பி பதவிக்கு கூட்டணி கட்சியான பாஜகவின் உதவியை அதிமுக நாடும் என தெரிகிறது நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பார்களே அது போல எடப்பாடி பழனிச்சாமி இரு ராஜ்யசபா சீட்டுகளை விடக்கூடாது என நினைக்கிறார் ஆனால் பாஜகவோ அண்ணாமலைக்கு எம்பி பதவி வழங்க அதிமுகவின் உதவியை நாடும் என தெரிகிறது இந்த ராஜ்யசபா சீட்டை அண்ணாமலைக்கு வழங்கினால் சொந்த கட்சியினரின் அதிருப்தியை எடப்பாடி சம்பாதிப்பார் என்றும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் நிலையும் உள்ளது இதனால் அந்த இரு ராஜ்யசபா சீட்டுகளையுமே அதிமுக பெற முயற்சிக்கிறது சரி இரு ராஜ்யசபா சீட்டுகள் கிடைத்துவிட்டால் யாருக்கு வழங்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது அவற்றில் ஒன்று விந்தியாவுக்கோ அல்லது இன்பதுரைக்கோ வழங்கப்படலாம் என்றும் தெரிகிறது அதிமுக முதல்வராக ஜெயலலிதா இருந்த காலத்திலிருந்து அதிமுக நட்சத்திர பேச்சாளராக இருந்து வருகிறார் எந்த தேர்தல் என்றாலும் பொதுக்கூட்டம் என்றாலும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்வதில் விந்தியா வல்லவர் அதேபோல சரியான நேரத்தில் பதிலடி கொடுப்பதிலும் அவர் சிறந்தவர் என எடப்பாடி கருதுகிறார் நீண்ட காலமாக கட்சியில் இருக்கும் விந்தியாவுக்கு இந்த பதவியை கொடுக்க அதிமுக தலைமை முடிவு செய்ததாக சொல்லப்படுகிறது இன்பதுரையும் பல்வேறு வழக்குகள் திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் பாதாடியுள்ளார் அதனால் இவருக்கு சீட் வழங்கவும் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது ஆனால் ஒவ்வொரு முறையும் கோகுல இந்திரா ஜெயக்குமார் உள்ளிட்டோர் மக்களவை அல்லது மாநிலங்களவை பதவிக்கு முயற்சித்து வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுப்பார் என்பது பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ற